Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இந்த ஒரு பொருள் உங்க வீட்டில் இருந்தா கடன் தீரும், கஷ்டங்கள் விலகும், செல்வம் பெருகும். இயற்கை பொருள்ல சிலது ஆன்மீக ரீதியாகவும் இல்லறத்தில் நன்மை பெருக உதவும் அப்படின்ற ரீதியிலும் பயன்படுத்தப்படுது. அதுல முதன்மை இடம் வகிக்கிறது ருத்ராட்சம், சாலக்கிராமம், Valampuri Sangu. ருத்ராட்சம் சிவனுக்குன்னு உரியது, சாலக்கிராமம் விஷ்ணுவுக்கு உரியது, Valampuri Sangu லட்சுமிக்கு உரியது. வீட்டுல சில பொருட்கள் வச்சிருந்தா மகாலட்சுமி அந்த இடத்துல குடி புகுவாள் அப்படின்னு சொல்லப்படும். அதுல முதன்மையான பொருள் தான் இந்த Valampuri Sangu. குப்பையிலிருந்து கோபுரம். செல்வத்தை அள்ளித்தர்ற மகாலட்சுமியுடைய பார்வைப்பட்டா குப்பை மேட்ல இருக்கிறவன் கூட பணக்காரன் ஆகிருவான்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியுடைய பார்வையானது ஒருத்தவங்க இழந்த செல்வம், பெயர், புகழ் இது எல்லாத்தையுமே திரும்ப பெற அருள் பாலிக்கும். ஆயிரம் சிப்பி ஆயிரம் இடம் பொறி Sangu. ஆயிரம் சிப்பியானது ஒரு இடம் பொறி Sangu. ஆயிரம் இடம் பொறி சங்கானது ஒரு Valampuri Sangu. Valampuri சங்க வீட்டுல வச்சா இழந்த செல்வம் மீண்டும் பெறலாம். ஆனா Valampuri சங்க வீட்டுல எப்படி வச்சிருக்கணும்ன்றதுக்கு சில குறிப்புகள் இருக்கு, அதை பார்க்கலாம். ஒன்று, Valampuri சங்க வீட்டுல இல்லைன்னா தொழில் செய்யற இடத்துல வச்சுக்கலாம். ஆனா Valampuri சங்க சுத்தமாகவும் தினமும் பூஜித்து வர வேண்டியது அவசியம். இரண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆனி மாத வளர்ப்புறை அஷ்டமி, ஆடி மாத பூர நட்சத்திரம், புரட்டாதி மாத பௌர்ணமி இந்த மாதிரி ஆன்மீக சிறப்பு நாட்கள்ல Valampuri சங்குல பாலை வச்சு மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்சுட்டு இருந்தா கணவர் மனைவிக்கு நல்ல ஆயுளோட கிடைப்பாங்க. மூன்று, தினமும் Valampuri சங்குல நீர் இல்லைன்னா துளசியை போட்டு அதை தினமும் குடிச்சிட்டு இருந்தா ஆரோக்கியம் சிறக்கும். நான்கு, பஞ்சமி திதி நாள்ல Valampuri சங்குல தூய்மையான பசும்பால் ஊத்தி பூஜை செஞ்சுட்டு இருந்தோம்னா குழந்தை இல்லாத கணவன் மனைவிக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஐந்து, பிறந்த குழந்தைக்கு Valampuri Sangu மூலமா பால் ஊத்துனா குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இதனால குழந்தை மேல யாருடைய கண் திருஷ்டியும் படாதுன்னு சொல்லப்படுது. ஆறு, செவ்வாய் தோஷம் இருக்க நபர்கள் Valampuri சங்குல பசும்பால் ஊத்தி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு பூஜை செஞ்சுட்டு இருந்தோம்னா தோஷம் விலகும், திருமணம் கூடிய சீக்கிரத்துல நடக்கும். ஏழு, உங்க வீட்டுல Valampuri Sangu வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா பில்லி சூனியம் செய்வினை இதனுடைய தாக்கம் அண்டாது. எட்டு, வீட்டுல Valampuri Sangu வச்சு பூஜை செய்யற வழிமுறை. வாழை இலை இல்லைன்னா தட்டுல வச்சு பூஜை செய்யணும். வாழை இலை இல்லைன்னா தட்டுல பச்சரிசி இல்லைன்னா நெய் வச்சு அது மேல Valampuri Sangu வச்சு பூஜை செய்யணும். Valampuri Sangu வடக்கு இல்லைன்னா தெற்கு முகம் பார்த்து தான் வைக்கணும். Valampuri சங்குல தண்ணீரும் துளசியும் வச்சு பூஜை செய்யறது தான் சிறப்பு. Valampuri Sangu வச்சு பூஜை செய்யும் போது மலர்கள், தங்கம் இல்லைன்னா பணம் வைத்து பூஜை செய்யலாம். மந்திரம். Valampuri சங்குடைய காயத்ரி மந்திரம்: பாஞ்சஜன்யாய வித்மகே சங்கராஜாய தீமகி தன்னு சங்க பிரச்சோதியாத்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.